கம்பத்தில் புதியதொரு ஆரம்பம் இண்டஸ் அக்ரோ அண்ட் ஆட்டுப்பண்ணை. உயர்தர ஆடுகள் மற்றும் விவசாய பொருட்கள் குறைந்த விலையில் மொத்த விற்பனை.
வணக்கம். தேனி மக்களுக்கு அனைவருக்கும் அன்பார்ந்த என் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, ஆஹ், தேனி மாவட்டத்திலேயேவும் முதல் முறையாக கம்பத்தில் பஜாஜ் ஷோரூம் பக்கத்தில் Indus Farms and Goat Farms ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம விசேஷ காலங்களுக்கு ஆஹ், இப்போ கோயிலுக்கு கிடா வெட்டுறதா இருக்கட்டும், ஆஹ், ஆஹ், நோம்புக்கு கிடா வெட்டுறதா இருக்கட்டும், ஆஹ், மற்ற எல்லா விசேஷ காலங்களுக்கும் நம்ம குறைஞ்ச விலையில நம்ம ஆடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த விசேஷம் ஒன்றா இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து ஆடு வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளேஸ் எதுனா நம்ம பஜாஜ் ஷோரூம் பக்கத்தில், அதை ஒட்டியே உள்ளே கொஞ்சம் தூரம் வந்து ஒரு நூறு மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ஸ் அமைச்சிருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி அஹ், குறைஞ்ச விலையில ஆடுகளை வாங்கிக்கலாம்.